வணக்கம் நண்பர்களே, welcome to V D Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு இப்போ பார்க்க போகிறது என்னன்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோங்க. அதாவது எவ்வளவோ மோசடிகள் அப்படின்றது இப்போ இருக்கிறதுல வந்துக்கிட்டே இருக்குது, வந்த வண்ணமாக இருந்துக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் நம்மெல்லாம் பார்த்துருக்குறோம். அதாவது வந்துட்டு நமக்கு இந்த லிங்க் மூலியமா அனுப்புறது, அதுக்கப்புறம் நம்ம லோன் கட்டலன்னு சொல்றது, அதுக்கப்புறம் நம்ம லோன் கொடுக்குற மாதிரி கொடுத்து ஏமாத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. இந்த ஒரு மோசடி அப்படின்றது ரொம்ப வித்தியாசமா இருக்குது. இதை பற்றி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை நீங்க ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெட்ரோல் அடிச்சு டீசல் அடிச்சு ஒரு வாகனத்தை நீங்க ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அப்ப கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கானதாங்க. இதை ஏன் இங்க வந்து பேசுற அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் ஆல்ரெடி கார் சேனல்ல போட்டுட்டேன். அதுல மட்டும் போட்டால் அது ரீச் ஆயிடுமா? ஸோ நிறைய பேருக்கு அது போய் சேர்ந்துருமா? ஏன் கார் வச்சுட்டு இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அது வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்றது கிடையாதுங்க. ஸோ எல்லாருக்கிட்டையும் பைக் இருக்கு, எல்லாருக்கிட்டையும் ஃபியூல் போட்டு ஓட்டக்கூடிய வாகனம் அப்படின்றது இருக்குது. அதனால தான் நம்மளுடைய விடி தமிழ்லையும் இதை நான் கொண்டு வந்திருக்கிறேன். அடுத்தது லோன் ஆப் தமிழ்லையும் நான் அதை பற்றி வந்துட்டு பேச போகிறேன். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஷார்ட்டாக குறுகலாக தான் சின்ன சின்னதாக தான் நான் பேசுகிறேன். நான் அவேர்னஸ் அப்படின்றது எல்லாருக்கும் பொதுவான ஒன்று தான். இது இந்த கேட்டகரி பீப்புள்ஸுக்கு தான், காமெடி சேனல் பார்க்குறவங்களுக்கு தான், இல்லை வந்துட்டு ஃபைட் சேனல் பார்க்குறவங்களுக்கு தான், இல்லை ஆன்மீகத்துக்கு போகிறவங்களுக்கு, இல்லை வந்துட்டு இந்த சைடு நீங்கள் சயின்டிஸ்ட் மாதிரி பண்ணுறவங்களுக்கு அப்படின்றது பிரிக்கவே முடியாதுங்க. இது வந்து பொதுவான ஒன்று, எல்லாருக்குமே கண்டிப்பாக இது தேவையான ஒரு வீடியோ தான். சரி, ஓகேங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சைலேந்திர பாபுயா ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோ தான் நான் பார்த்தேன். நான் அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த பைக்கு கார் இதெல்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு மெசேஜ் வருது. அந்த மெசேஜ் மூலியமா என்ன செய்யற என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்துட்டு கவர்மெண்ட் அதாவது சாலை விதியை மீறிட்டீங்க, வண்டி வேகமா ஓட்டி இருக்கிறீங்க, அடுத்தது நீங்க டோல்கேட்டை வேகமா கிராஸ் பண்ணியிருக்கீங்க, சிக்னலை வேகமா கிராஸ் பண்ணியிருக்கீங்க, டோல்கேட்டை நிற்காம போயிருக்கிறீங்க. ஸோ வந்துட்டு நாங்கள் அதாவது ஏதாவது ஒரு காரணம் உங்க வண்டியை சம்மந்தப்பட்டு இதெல்லாம் நீங்க வந்துட்டு ரூல்ஸை பிரேக் பண்ணியிருக்கீங்க, அதனால நீங்க ஃபைன் கட்டணும். அந்த ஃபைன் கட்டுறதுக்கான லிங்க் தான் இதுல நீங்க கட்டிட்டீங்கன்னா நீங்க சேஃபு. இல்லை நாங்கள் வந்து கவர்மெண்ட் போர்ட்டலை ஏற்றி விட்டுட்டோம் அப்படின்னா டோட்டலாக உங்களுடைய வண்டியை நாங்கள் வந்து பறிமுதல் பண்ணிடுவோம் அப்படின்னு இப்படின்னு மானே தேனே பொன்மானேன்னு சொல்லி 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 ஒரு மெசேஜ் அப்படின்றது வருது. அந்த மெசேஜை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்பீங்க. அதாவது அதில் ஒரு லிங்க் வந்திருக்கும், அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்ப்பீங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே என்ன ஆகும்னா, அது டோட்டலாக நம்ம அடிக்கடி சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, அதாவது ஒரு லிங்கை நம்ம கிளிக் பண்ணக்கூடாது, அது நம்மளுடைய மொபைலில் இருக்க ஆக்சஸ் எல்லாம் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ டீட்டெயிலை திருடிடும், ஃபோட்டோவாக இருக்கட்டும், இல்லை நம்ம வந்துட்டு பேங்க் டீட்டெயிலாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது லாகின் பாஸ்வேர்டு எதுவாக இருந்தாலும் அது திருடிடும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. அந்த வகையில் இது வந்துட்டு பண்ணி விட்ருங்க. அதனால தயவு செஞ்சு லிங்க் எதுவும் கிளிக் பண்ணாதீங்க. நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுற எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு லிங்கை கிளிக் பண்ணுமா பண்ணக்கூடாதா அப்படின்றது இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன். சரி, இப்போ உடனே நான் என்ன செஞ்சேன்னா, நான் என்னுடைய மொபைலில் எதர்ச்சியாக வந்துட்டு மெசேஜ் பார்த்துட்டு இருந்தா அதுல வந்துட்டு இந்த மாதிரி மெசேஜ் வந்திருக்குது. அதாவது உங்க வண்டி சாலை விதிகளை மீறி இருக்கிறது அப்படின்ற மாதிரி மெசேஜ் வந்திருக்குது. பக்குன்னு ஆச்சு, ஐயோ என்னடா அது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த ஒரு டைம்ல நம்ம என்னடா தப்பு பண்ணா, நான் எதுவுமே பண்ணல, என்ன சாலை விதிகள், அந்த ஒரு கியூரியாசிட்டி என்ன ஆகும்னா அந்த ஒரு விஷயத்தை ஓப்பன் பண்ணி பார்க்க வச்சிரும். அப்ப டபுக்குன்னு கிளிக் பண்ணி உள்ள போயிடுவோம். உள்ள போனோடனே என்ன ஆகும், மாமா மருக்கு மருகையா அப்படின்ற மாதிரி. ஸோ நம்மளுடைய டீட்டெயில் அப்படின்றத வந்துட்டு அவனுங்க எடுத்துக்க ஆரம்பிப்பானுங்க. நான் போய் படித்து பார்த்தா அதே டீட்டெயில் அதே வந்துட்டு காப்பி பேஸ்ட் பண்ணியிருக்கிறானுங்கன்றது எனக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு. ஸோ இதுதாங்க அவர் சொல்ல வந்தது. அதாவது வந்துட்டு ஏதாவது கவர்மெண்ட் ஆர்டிஓலேருந்து மெசேஜ் வருது, இல்லை உங்களுக்கு வண்டி சம்மந்தப்பட்ட வாகனத்துலேருந்து மெசேஜ் வருது அப்படின்னா எதையும் வந்துட்டு நீங்கள் உண்மையாலும் தளத்தில் போய் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. உங்களோட ரெஜிஸ்டர் நம்பருக்கு வருதானா அது ஒரிஜினலாக என்னன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணாமல் எந்த லிங்க்கையும் தொடாதீங்க. இந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே போங்கன்னு சொன்னாங்கன்னா போகாதீங்க. எதாக இருந்தாலும் அஃபிஷியலில் போய் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்றதுக்காக தான் ஸோ இந்த ஒரு வீடியோ அப்படின்றத நான் உருவாக்கியிருந்தேன். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம வீடியோ எடுக்கக்குள்ளெல்லாம் வந்துட்டு இந்த பூமர் கால் பண்ணிகிட்டே இருப்பாங்க. யார்? இந்த ஸ்கேமர் தான். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கிட்டையும் வண்டி இருக்குது, தயவு செஞ்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுங்க. உங்களுடைய ஃபேமிலி குரூப்பு, ஃப்ரெண்ட்ஸ் குரூப்பு, உங்களுடைய ஆஃபீஸ் குரூப் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.